அனைவருக்கும் வணக்கம். பகவத்கீதையில் கிருஷ்ணர் மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் என குறிப்பிட்டிருக்காரு. அந்த மார்கழி மாதத்திற்கு இணையான மாதமாக புரட்டாசி மாதம் இருக்குது. புரட்டாசி மாதத்தில் பெருமாள் வழிபாடு, முன்னோர் வழிபாடு, அம்பிகை வழிபாடு ஆகியவற்றை மேற்கொள்வதால் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான துன்பங்களிலும் இருந்து விடுபட முடியும். புரட்டாசி மாத பிறப்பென்று பெருமாள் வழிபாட்டையும் விரதத்தையும் எப்படி துவங்க வேண்டும், புரட்டாசி மாதத்தில் எப்படி வழிபட்டால் பெருமாளின் அருளை பெறலாம் என்பதை பற்றி நம்ம முழுமையாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பெருமாள் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணா எனும் மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த மார்கழி மாதத்தில் உங்களுக்கு எப்படியாப்பட்ட நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேர் கருங்காலி மாலையை அணிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கருங்காலி மாலை அணிவதால் ஆன்மீகம், ஆரோக்கியம் மற்றும் செல்வ நன்மைகள் கிடைப்பதாக நம்பப்படுது. இந்த தெய்வீக சக்தி கொண்டதாகும், எதிர்மறை ஆற்றல்களில் இருந்து பாதுகாக்கும் என்றும் தோஷங்கள் நீங்கும் என்றும் மேலும் மன நிம்மதி, வெற்றி, செல்வம் போன்றவற்றை அளிக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு கருங்காலி மாலை வேணும்னா இப்போ கருங்காலி மாலை வந்து நாங்கள் ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு கருங்காலி மாலை வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, அதுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நாங்கள் கால் பண்ணி டீட்டெயில் சொல்கிறோம். நாம் புரட்டாசி மாதம் விரதம் இருப்பதை பற்றி இப்போ முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். பெருமாளுக்கு உகந்த ஒரு மாதம் அப்படின்னு பார்த்தா அது புரட்டாசி மாதம். பெருமாளை வழிபடுவதற்கு ஏற்ற மாதங்களாக சில மாதங்கள் குறிப்பிடப்படுது. அவற்றில் மார்கழிக்கு அடுத்தபடியாக மிகவும் சிறப்புக்குரிய ஒரு மாதமாக கருதப்படுவது தான் புரட்டாசி மாதம். தமிழ் மாதங்களில் ஆறாவது மாதமாக வரக்கூடிய புரட்டாசி மாதம் புதன் பகவானின் ஆதிக்கம் அதிகம் நிறைந்த ஒரு மாதம் அப்படின்னே சொல்லலாம். இதனால தான் புதனுக்குரிய அதிபதியாக பெருமாளை புரட்டாசி மாதத்தில் நாம் வழிபடுறோம். புரட்டாசி மாதத்தில் பெருமாளை வழிபடுவதால் நம்முடைய துன்பங்கள், பாவங்கள் அனைத்துமே நீங்கி நன்மைகளையும் புண்ணியங்களையும் அதிகம் பெற முடியும். இந்த மாதத்தில் வழிபடுவதால் பெருமாள் அனைத்து நலன்களையும் நமக்கு அருள்வார் என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஆண்டு புரட்டாசி மாதம் புதன்கிழமை வருவதால் புதன் பகவானுக்கு உரிய புதன்கிழமையிலே வருவது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று. அன்றைய தினத்தில் ஏகாதசி இணைந்து வரும் நாளில் பிறக்கிறது. இது கூடுதல் சிறப்புடையது. இதனால் புரட்டாசியின் முதல் நாளே வழிபாடாக மிகவும் சிறப்புடையதாக கருதப்படுது. புரட்டாசி மாத பிறப்பு, புதன்கிழமை, ஏகாதசி ஆகியவை இணைந்து வரும் நாட்களில் பெருமாளை வழிபடுவது மூன்று மடங்கு பலன்களை தரக்கூடியவை, சிறப்புக்குரியவையாக இருக்கு. புரட்டாசி மாதத்தில் விரதம் இருந்து பெருமாளின் அருளை பெற வேண்டும் என்பவர்கள் முதல் நாளில் இருந்து எந்த நேரத்தில் எப்படி விரதத்தை துவங்க வேண்டும் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். புரட்டாசி மாத வழிபாட்டினை துவங்குவதற்கு முந்தைய நாள் செவ்வாய்க்கிழமை அன்று நாம் வீட்டை சுத்தம் செய்ய முடியாது என்பதால் திங்கட்கிழமையே வீட்டை சுத்தம் செய்து விடலாம். அப்படி முடியாதவர்கள் புதன்கிழமை காலை எழுந்து சுத்தம் செய்து வீட்டில் உள்ள பெருமாளின் படத்தை துடைத்து துளசி மாலை அணிவதும் சந்தனம் குங்குமம் வைத்து அலங்கரித்து வைக்க வேண்டும். வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு, கற்கண்டு, பால், துளசி தீர்த்தம் ஆகியவற்றை பெருமாளுக்கு நிவேத்தியமாக படைத்து எளிமையாக வழிபடலாம். முடிந்தவர்கள் பானகம், சுண்டல், வடை, சர்க்கரை பொங்கல் போன்றவற்றை படைத்து வழிபடலாம். புரட்டாசி மாதத்துல முதல் நாளில் பெருமாளுக்கு உகந்த ஓம் நமோ நாராயணா நமக என்னும் மந்திரத்தை நாம் நூற்றி எட்டு முறை சொல்லி வழிபடலாம். அது மட்டும் இல்லாமல் நாம் பெருமாளுக்கு உரிய விஷ்ணு சமஸ்கர நாமம் படித்து வழிபடலாம். அல்லது பெருமாளுக்கு பிரியமான நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாடல்கள் இப்படி உள்ளிட்ட பாடல்களை நம்ம பாடுவது நல்லது. இதுவும் தெரியாதவர்கள் எளிமையாக நாராயண மந்திரத்தை ராம நாமத்தை மட்டுமே சொல்லி வழிபடலாம். தீப தூப ஆராதனை காட்டி புரட்டாசி மாதத்தில் பெருமாளின் அருளுடன் மகாலட்சுமியின் அருளையும் சேர்த்து கிடைக்க வேண்டும் என வேண்டிக் கொண்டு நாம் வழிபட வேண்டும். புரட்டாசி மாதம் இந்த ஆண்டு நாம் புதன்கிழமையில துவங்குவதால் முடிந்தவர்கள் காலையிலே வழிபாடு செய்து விரதத்தை துவங்கி விடலாம். முடியாதவர்கள் மாலையில் கூட பெருமாளுடைய வழிபாட்டை செய்து நாம் வழிபாடு செய்வதும் இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வழிபாடு துவங்குவதற்கு ஏற்ற ஒரு நேரம் அப்படின்னு பார்த்தா காலை ஆறு மணி முதல் ஏழு இருபது மணி வரை, காலை ஒன்பது பத்து முதல் பத்து இருபது வரை, மாலை ஆறு மணிக்கு மேல். தளிகை இடுவதற்கான நேரம் அப்படின்னு பார்த்தா பகல் பன்னிரெண்டு முப்பது முதல் ஒன்று இருபது வரை. இந்த மாதத்தில் புரட்டாசி மாத விரதம், சனிக்கிழமை விரதம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்கு சனிக்கிழமை இருக்குது. அதில் நம்ம படையல் போடுவது அப்படின்னு பார்த்தா முதல் சனிக்கிழமையும் கடைசி சனிக்கிழமையும் படையல் போட்டு நாம் பெருமாளை வழிபடுவதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லலாம். செல்வ செழிப்பிற்கு அதிபதியாக நாம் வாழ்கின்ற வாழ்க்கையில் நமக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் தரக்கூடிய தெய்வமாக திகழக்கூடியவர் பெருமாள் என்று நாம் அனைவருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட பெருமாள் வழிபாடு செய்வதற்கு சனிக்கிழமை எந்த அளவிற்கு உகந்ததோ அதே போல புதன்கிழமையும் உகந்த நாளாக திகழ்கிறது. மேலும் பெருமாளுக்கு உகந்த திதியாக ஏகாதசி திதி திகழ்கிறது. அதே போல பெருமாளுக்கு உகந்த மாதமாக மார்கழி மாதம் திகழ்கிறதோ அதே போல தான் புரட்டாசி மாதமும் திகழ்கிறது. இந்த முறை புரட்டாசி மாதம் புதன்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய ஏகாதசி திதியில பிறக்கிறது. இந்த நாட்களை செய்ய வேண்டிய பெருமாள் வழிபாட்டை நாம் முழுமையாக செய்வதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும்.
பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே எழுந்து சுத்தமாக குளித்து முடித்து கொள்ள வேண்டும். வீட்டு பூஜை அறையில் பெருமாளின் படத்திற்கு முன்பாக ஐந்து அகல் விளக்குகளை வைத்து அதில் நெய்யூற்றி தீபம் ஏற்ற வேண்டும். இந்த தீபம் வடக்கு அல்லது கிழக்கு திசை பார்த்தவாறு இருக்க வேண்டும். இவ்வாறு தீபமேற்றி வைத்துவிட்டு பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி முழு மனதோடு ஏகாதசி விரதத்தை நம்ம தொடங்க வேண்டும். விரதம் இருக்க இயன்றவர்கள் அன்றைய தினம் விரதத்தை நம்ம மேற்கொள்ளலாம். விரதம் இருக்க முடியாதவர்கள் எளிமையான உணவுகளை உண்டு பெருமாளின் மந்திரத்தை கூறி வழிபாடு செய்யலாம். பெருமாளுக்குரிய வழிபாட்டை பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயோ அல்லது காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள், ஒன்பது பதினைந்துல இருந்து பத்து பதினைந்துக்குள், பத்து நாற்பத்தைந்துல இருந்து பதினொன்று நாற்பத்தைந்துக்குள், மாலை ஐந்து முப்பதுல இருந்து ஏழு முப்பது மணி வரை இந்த நேரங்களில் நாம் தேர்வு செய்து வழிபாட்டை மேற்கொள்வது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று அப்படின்னே சொல்லலாம். சகல செல்வங்களையும் வாரி வழங்கக்கூடிய பெருமாளை நாம் வீடு தேடி வரவழைப்பதற்கு செய்யக்கூடிய மிகவும் எளிமையான ஒரு வழிபாட்டை முழு மனதோடு செய்து முழு பலனை பெறுவோம். அது மட்டும் இல்லாமல் புரட்டாசி மாதம் பெருமாள் வழிபாட்டுக்கு உரிய ஒரு மாதம், புண்ணியம் நிறைந்த புரட்டாசி மாதம் என்று சொல்வாங்க. மாதங்களில் நான் மார்கதி என்று கிருஷ்ண அவதாரத்தில் அருளிருக்காரு மகாவிஷ்ணு. ஆனாலும் பெருமாளுக்கு உகந்த மாதமாக அவரை வழிபடுவதற்கு உரிய மாதமாக புரட்டாசி மாதம் போற்றப்படுது. அதே போலதான் தமிழ் மாத பிறக்கும் போது அந்த மாத பிறப்பு நாட்களில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டும் என வலியுறுத்துகிறது தர்ம சாஸ்திரம். ஒவ்வொரு தமிழ் மாத பிறப்பின் போதும் தர்ப்பணம் செய்ய வேண்டும், முன்னோரை வணங்க வேண்டும், அவர்களுக்கு படையலிட்டு காகத்திற்கு உணவிட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் தமிழ் மாத பிறப்பு நாட்களில் யாருக்கேனும் நாம் இரண்டு பேருக்காவது உணவு பொட்டலம் வழங்குவது மகா புண்ணியம் என்று சொல்லப்படுது ஆச்சரிய பெருமக்கள். நாளைய தினம் செப்டம்பர் பதினேழாம் தேதி புரட்டாசி மாத பிறப்பு. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து அவர் அவர்களுடைய நாம் அருளை பெற வேண்டும். பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளுக்கு துளசி மாலை சாத்தி நம்ம வேண்டிக் கொள்ள வேண்டும். யாருக்கேனும் உணவு பொட்டலம் வழங்குவது சிறப்பு. புரட்டாசி மாதம் வந்ததும் பலருக்குமே விரதம் மேற்கொள்ள தொடங்குவாங்க. இந்த மாதத்தில் அசைவம் முதலான உணவுகளை தவிர்ப்பது உண்டு. சனிக்கிழமைகளில் உண்ணா விரதம் இருந்து நாம் பெருமாளை தரிசனம் செய்வது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன் நண்பர்களே.